இன்றைக்கி என்ன வீடியோனா, வீட்டு மொட்டை மாடியில் ச பேய் இருக்கான்னு இருக்கா கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கான ப்ரொசீஜர்லாம் பாருங்கள்.
இப்போ நம்ம இந்த
குங்கும மஞ்சள்லாம் கொட்டி ரத்தம்லாம் ஊற்றி பேய் இருக்கா இல்லையான்னு பார்க்க போகிறோம். யாராச்சும் இருந்தாங்கன்னா வருவாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள் வருவாங்களா இல்லையான்ட்டு. ரத்தம்லாம் ஊற்றி பேய் இருக்கா இல்லையான்னு பார்க்க போகிறோம். யாராச்சும் இருந்தாங்கன்னா கூப்பிடுவோம். அவங்க வராங்களா இல்லையான்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்ண போகிறோன்னா பாருங்கள், குங்கும மஞ்சள்லாம் கொட்டி பண்ண போகிறோம். இப்போ மஞ்சள் போடுவோம்.
போடுங்க.
இப்போ என்ன பண்ணணும்னா ரத்தம் கொட்டணும்.
கத்தியாங்கடா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரத்தத்தை தடவியாச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரில. யாராச்சும் இருக்காங்களான்னு கூப்பிடுவோம். இப்போ ரத்தம் வச்சுருக்கோம், யாராச்சும் இருக்காங்களான்னு கூப்பிடுவோம். இருக்கீங்களா? என்னாச்சும் அறிகுறி கொடுங்க. இங்கே யாராச்சும் இருக்கீங்களா? இங்கே யாராச்சும் இருக்கீங்களா? இங்கே யாராச்சும் இருக்கிறீங்களா? இருந்தால் தான் அறிகுறி கொடுங்க. கண்டிப்பாக யாராச்சும் இருப்பீங்க. ஐயோ, மெழுகுவர்த்தியில் அணையுதே. ஐயோ, பின்னாடி யாரோ இருக்க மாதிரியே தோணுதே.
போடுவோம்.
மெழுகுவர்த்தி ஏற்றிடுவோம்.
யாராச்சும் இருக்கீங்களா?
ஐயோ, பயமாக இருக்கே, போயிடலாமா? இந்த வீடியோவில் நோட் பண்ணியிருப்பீங்க, எனக்கு பின்னாடி யாரோ வந்த மாதிரி இருந்துச்சு. நான் ஏன் இந்த வீடியோ நோட் கட் பண்ணேன்னா, பார்த்து எனக்கே அவ்வளோ பயமாக இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு போடல.
எனக்கு.